ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடு மாசு தாங்க. லேட்டாக வந்தாலும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கோவிலில் பிரார்த்தனைலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர சாரதாம்மாவுக்கு காய்ச்சல் வந்தது. இந்த இடத்துலையும் கங்கா வாக்குவாதம் பண்ணுறா, அம்மா கூடவும் பண்ணுறா, காவேரி கிட்டேயும் உன் புருஷனை நீ தான் நல்லா கொஞ்சுறீங்களே, அப்புறம் எதுக்கு குழந்தை நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு, என் புருஷன் கூட தானே கொஞ்சுறேன், நானும் என் புருஷனை கொஞ்சுறது தப்பு இல்லை, உன்னாட்டம் சண்டை போட்டால் தான் தப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறா. இங்கே அம்மாவுக்கு காலை அழுத்தி விட்றோமா படுமான்றா. நான் பாட்டு பாட்டுமான் தான் அந்த சாரதாம்மா சைகை காட்டுது. சின்ன வயசுலேருந்தே பாட்டு பாடுறேன்னு எங்களை படுத்திருந்து போதும் பாடாதுன்னு இருந்தாலும் பாடுறா. அம்மா நான் சும்மா தானான்னு சொல்லிட்டு பாட்டும் போது ஒரே சிரிப்பு காமெடி தான். அவங்களுக்கும் சரி நமக்கும் சரி காமெடியாக இருந்தது இந்த இடம். உள்ளே போனதும் விஜய் கிட்டே பேசுகிறா. விஜய் பணம் கொடுக்குறாரு, இதை வச்சுக்கோ அம்மா கிட்டே கொடுன்னு. ஏங்க நீ கொடுக்குறது ஒரு மாதிரி இருக்குது, வேணான்றா. நீ வாங்கியும் பழகுமா, என் பொண்டாட்டி பிள்ளைக்கு நான் கொடுக்கக்கூடாதான்ற. சரின்னு தான் காலை எடுத்து அழுத்தி விட்றாரு பாருங்க. உண்மையிலேயே இந்த காலை அமுக்குற இடத்துல அவ்வளோ ஒரு காதலை காட்டுறாங்க. அவ்வளோ விஜயும் சரி காவேரியும் சரி, எத்தனை பேருக்கு இது போல் புருஷன் கிடைக்கும். காவேரிக்கு கொடுத்து வச்ச புருஷன் விஜய். உண்மையிலேயே இந்த இடத்துல கேரக்டரை அழகாக கொண்டாந்துருக்காங்க. காலை அமுக்கி விடும்போது அமுக்கி விடுறதுக்கு சைகையில் காட்டிட்டு இந்த பணம் தான்னு சொல்லிட்டு ஒரு காசை எடுத்து நீட்டுறா. விஜய் அவரும் காலை அழுத்துறதுக்கான்னு சொல்லிட்டு கையை ஓங்குறாரு. அந்த இடத்துல அழகாக இருந்தது. அந்த கையை ஓங்குற விதமும் அவ்வளோ ஒரு அழகு. நம்ம காவேரி சிரிப்பும் அந்த இடத்துல உண்மையிலேயே செமையாக லவ்வை காட்டுறாங்க ரெண்டு பேருமே. நம்ம டீமும் இந்த இடத்துல ஒரு புருஷன் பொண்டாட்டினா இப்படி தான் இருக்கணும், அதுவும் கன்சீவான பொண்டாட்டியை எப்படி கவனிக்கணுன்றதை அழகாக கொண்டு வந்துட்டாங்க. டீமுக்கு ஒரு நன்றி. நம்ம விஜயோட காவேரியோட நடிப்பும் இந்த இடத்துல செமையாக இருந்தது. அடுத்ததான் இனிமேல் நம்ம அடிக்கடிக்கு பார்க்க போகிற காதல் நிலைகள் இதுதான். அடுத்தது எபிசோடில் சந்திப்போம். Bye bye.